தமிழ்நாடு தகவல் அறியும் சமூக ஆர்வலர் சங்கத்தினுடைய மாநில துணைச் செயலாளர். என்னுடைய பெயர் வந்து ஜாபர் ஷாதிக். நான் ஒரு சமூக ஆர்வலர். நான் வந்து நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ ஒன்று பதிவிட்டிருந்தேன். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் புதிய பாலத்துக்கு கீழே ஒரு கெஜக்குழியில இது வரைக்கும் அறுபத்தி நாலு பேர் இறந்ததாக வந்து நான் ஒரு வீடியோ பதிவிட்டிருந்தேன். அந்த வீடியோனுடைய எதிரொலியாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கு காவல்துறை, வருவாய்த்துறை, நீர்வளத்துறை அவங்களாம் வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமா வந்து பார்த்தீங்கன்னா பாலத்துக்கு கீழே அபாய எச்சரிக்கையை போட்ட படங்கள்லாம் வரைஞ்சிருக்கிறாங்க. இருந்தாலும் இன்றைக்கு வந்து பாத்தீங்கன்னா இதுல இதை வந்து இது மட்டும் பத்தாது, இந்த குழி அடைச்சாதான் மேற்கொண்டு உயிர் பலியை தடுக்கும் விதமா வந்து தாராபுரம் பத்திரிகை சங்கத்தினுடைய தலைவர் கர்ணன் மற்றும் சமூக ஆர்வலர்கள்லாம் இன்னைக்கு சேர்ந்து நீர்வளத்துறை, பொதுப்பணித்துறை, காவல்துறை ஒத்துழைப்போட இந்த குழியை அடைக்கிறதுக்கான முயற்சியில் இன்னைக்கு ஈடுபட்டு இருக்கிறோம். இது பாத்தீங்கன்னா இந்த இந்த இடம் வந்து பாத்தீங்கன்னா புதிய பைபாஸ் சாலையில பாலத்துக்கு கீழே இருக்கு. இது பாத்தீங்கன்னா இது வந்து சரியான குழி, கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு அடி முப்பது அடி குழி. இந்த குழி தெரியாம புதுசா வரவங்க தண்ணியை பார்த்து அழகா இருக்கு, ஆசையா இருக்குன்னு சொல்லி குளிக்க வந்து அவங்க உயிரை வந்து இழந்துடுறாங்க. அதனால வரக்கூடிய காலங்கள்ல தாராபுரம் வழியா அந்த பாலத்து வழியா போறவங்க யாரும் இந்த இடத்துல குளிக்கிறேன்னு சொல்லி வந்து உங்க உயிரை வந்து இழந்துடாதீங்க. இந்த இடத்துல நீங்க வரும்போது கொஞ்சம் விழிப்புணர்வா எடுங்க. தண்ணிகள்ல வந்து பார்த்து வரும்போது ஆழம் தெரியாம காலம் விடாதீங்க. ஏன்னா வந்து தண்ணி பார்த்தா ஆசையா தான் இருக்கு, குளிக்கலான்னு இருக்கும். ஆனா ஏன் அந்த இடத்துல என்ன சூழல்னு சொல்லி உங்களுக்கு தெரியாது. அதனால நிறைய இழப்புகள் ஆகுது. ஏன்னா நாங்க கண் கூட நாங்க நிறைய பார்த்துருக்குறோம். ஏன்னா அதனுடைய வலி, வேதனைகள், கண்ணீர் எங்களுக்கு தெரியும். அதனால நாங்க சொல்றோம், நீ வரக்கூடிய காலங்கள்ல இந்த இடங்களை வந்து குளிக்கிறத வந்து தவிர்த்துக்குங்க. இது மட்டும் கிடையாது, தமிழகத்துல எந்த ஒரு இடமா இருந்தாலும் சரி தண்ணியை பார்த்தா ஆசையா போய் குளிக்கிறப்ப கொஞ்சம் விழிப்புணர்வா எடுங்க. நன்றி.